போன வாரம் தாங்க விஜய் டிவியில் cookwithcomali season 5 launch பண்ணியிருந்தாங்க. ப்ரொமோ போட்டிருந்தாங்க. அண்ட் நேத்திக்கும் இன்றைக்கும் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆச்சு. இதில் venkatbhatt இல்லை. venkatbhatt வராததுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க. தாமு மட்டும் இருக்காரு, venkatbhatt இல்லையே அப்படின்னு எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க. அதுக்காக ஒரு இன்ஸ்டாகிராமில் இவர் போஸ்ட்டும் போட்டிருந்தாரு. venkatbhatt என்ன போஸ்ட் போட்டிருந்தாரு அப்படின்னா,
நீங்கள் அனுப்பிச்ச மெசேஜஸ் இதெல்லாம் படிக்கும்போது நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவன், கடவுளை நான் ரொம்ப ப்ளஸ் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தோணுது. Thank you so much. என்றைக்குமே உங்களை நான் ஏமாற்ற மாட்டேன். 8 மணிலேருந்து சன் டிவி பாருங்கள். You will come to know about it. Thank you so much for all.
மக்களாகிய நீங்கள் என்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு புரியுது. கண்டிப்பாக நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன், நான் கண்டிப்பாக உங்களுக்காக வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு போஸ்ட்டு போட்டு லாஸ்ட்டாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் சன் டிவியை மறக்காமல் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தாரு. விஜய் டிவிக்கும் இவருக்கும் ஏதாவது பிரச்சனையாக ஏன் அந்த ஷோலேருந்து வெளியே வந்தார் அப்படின்றது தெரியல. இன்னைக்கு சன் டிவியில் ஒரு ப்ரொமோ விட்டுருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, cookwithcomaliயை அப்படியே copy அடித்து topcookdupecook அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோவை விட்டுருக்காங்க. venkatbhatt தான் இதில் ஜட்ஜு ஹோஸ்டாகவும் இருக்கார். இந்த ப்ரொமோவில் யார் யாரெல்லாம் கோமாளிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிபி முத்துலேருந்து ஒரு 12 பேர்கிட்ட கோமாளியாக இருக்காங்க. செலிப்ரிட்டிஸ் யாருன்றதை ரிவீல் பண்ணலை, அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். cookwithcomali எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை copy சீசன் 5 வரைக்கும் அவங்க வந்துட்டாங்க, நம்மளுக்கு போகாதா அப்படின்ற மாதிரி தான் சன் டிவி அதை அப்படியே copy அடித்து topcookdupecook அப்படின்னு ஒரு ஷோவை ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் ஹைலைட்டே என்னன்னா, cookwithcomali ஜட்ஜில் ஒரு ஆளை பிரித்து போட்டது தாங்க. அதுவும் venkatbhatt கம்ப்ளீட்டாக இதை தான் ஹோஸ்ட் பண்ண போகிறாரு அண்ட் ப்ரொமோஷன்ஸும் பண்ணுறாரு. சன் டிவிலையும் சும்மாலாம் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக என்டர்டெய்னிங்காக சூப்பராக தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சினிமா நியூஸ்க்கு Screen Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.